வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இன்று நாம் பார்க்க இருப்பது பஞ்சபட்சியை பற்றி ஒரு அறிமுகம். பஞ்சபட்சி சாஸ்திரம் நம்ம குறிப்பாக இந்த தமிழ்நாட்டில் நிறைய எழுத படிக்க தெரியாதவர்கள், அந்த காலத்தில் பள்ளிக்கூடத்துக்கு போகிறவங்க ரொம்ப கம்மி. அதனால் அந்த சாஸ்திரம் ஜோதிட சாஸ்திரத்தை அதனுடைய நுட்பங்களை பாடல்களை படித்து தெரிந்து கொள்ள அவர்களால் முடியாது. ஓலைச்சுவடியில் தான் எழுதுனாங்க, எல்லாருக்குமே தெரியும். ஸோ கடினமான விதிகள், ஆயிரக்கணக்கான பாடல்களை படித்து எழுதி மனப்பாடம் செய்து, சமஸ்கிருதம், அதுலேருந்து மொழிபெயர்ப்பு, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. இது சிம்பிளாக என்ன பண்ண முடியும்? அதுக்கு நல்ல நேரம் பார்த்து ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் அப்படின்னா எப்படி இதை அந்த காலத்தில் ஜோதிடர்கள் அதிகம் இல்லை. கிராமத்து பெரியவங்க இருப்பாங்க, திண்ணையில் உட்காந்து தாத்தா பாட்டி பேசிக்கிட்டு இருப்பாங்க. இந்த பக்கம் போகும்போது எனக்கு எங்கேப்பா போகிறேன் எந்த பக்கம் அப்படின்னோடனே, சார் இந்த வரைக்கும் இந்த மாதிரி வேலையாக போகிறேன்ப்பா, நான் இன்றைக்கி போகாத சாமி, இன்றைக்கி நேரம் சரியில்லை, நாளைக்கு பாரு, நாளைக்கு இந்த நேரத்தில் இந்த ஜாமத்தில் போ அப்படிம்பாங்க. அவர் போகக்கூடியவர் சரிங்கன்ட்டு திரும்பி போயிடுவார். அந்த பெரியவர் சொன்னாங்க, ஏன்னா அவர் பட்சியை கொண்டு கேட்டவருடைய பட்சி அவருக்கு தெரிந்திருக்கும், இல்லை அவருடைய பேர் தெரிஞ்சிருக்கும். எப்போ ஆறுமுகம் அப்படின்னு அந்த பெயரை வைத்து அவர் பட்சியை முடிவு பண்ணி விடுவார். ஏன்னா அந்த கூப்பிடக்கூடிய பேர் தான். இல்லைன்னா நெருங்கின உறவாக இருந்தால், யாராவது ரொம்ப நாள் பழகக்கூடிய ஆட்களாக இருந்தால் கண்டிப்பாக அவருடைய ஜென்ம நட்சத்திரம் தெரிந்திருக்கும். அதை வைத்து அவர் சொல்லிவிடுவார், இந்த பட்சி உனக்கு அதிகாரமாக இருக்கிறது, இந்த பட்சி உனக்கு தற்போது நீ செல்லக்கூடிய காரியம் உனக்கு நடக்காது என்று சொல்லிவிடுவார். கிராமத்து திண்ணையில் உட்காந்துக்கிட்டு இதுக்கு அதிகம் படிச்சிருக்கணும்னு தேவையில்லை, எழுத படிக்க தேவையில்லை. ஏன்னா இந்த பஞ்சபட்சிகள் என்று சொல்லப்பட்டது ஐம்பூதங்கள் அடிப்படையாக கொண்டது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த உடம்பே எதனால் ஆனதுங்க? பஞ்சபூதங்களால் ஆனது. ஆகவே இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் பெருசாக எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும், பெரிய வித்தைக்காரனாக இருக்கணும், நிறைய ஞாபகம் வச்சுக்கணும் அப்படிங்கிற விஷயம் எதுவுமே கிடையாது. மிக சுலபமாக தெரிந்து கொண்டு இது நமக்கு திசாபுத்தி, எதிர்காலத்தை கணிக்கிறது, அப்புறம் அந்த இதெல்லாம் கணிக்கிறது, அந்த மாதிரி சம்பவங்களை சொல்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இது பயன்படாது. ஒரு காரியத்தை இந்த நேரத்தில் செய்யலாமா வேண்டாமா, எப்படிங்க?
நாள் செய்வதே நல்லார் செய்ய மாட்டான்னு சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் செய்கிறோம், நிறைய விஷயங்கள், தொழில் தொடங்குறது, புது கணக்கு போடுறது, திருமண முகூர்த்தம், வீடு கட்டுவது, போர் போடுவது, என்ன வீட்டில் சின்ன சின்ன சுபகாரியங்களை செய்வது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுக்குமே நல்ல நாள் குறிக்கிறோம், நல்ல நாள் பார்க்குறோம். எல்லாராலையும் ஜோதிடரை போய் பார்த்து எல்லா நேரத்துலையும் அதை வந்து நாள் குறிச்சிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். இன்றைக்கி அஃப்கோர்ஸ் வந்து ஜோதிடர்கள் நிறைய இருக்காங்க. ஆனால் அதையும் மீறி இந்த பட்சி சாஸ்திரத்தை வீட்டிலே ஒருவரோ யாரோ ஒருத்தர் தெரிஞ்சு வைத்து கொண்டால் ரொம்ப சிம்பிளான லாஜிக்கு, சிம்பிளான கணக்குகள். அதான் எழுத படிக்கவே தெரிஞ்சிருக்க வேண்டாம்னு சொல்கிறோமே. ஜாம கணக்கு எல்லோரும் நம்ம ஜாம கணக்கு பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஏன்னா ஜாமந்தான் பட்சிக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா கிட்டத்தட்ட 2 மணி 24 நிமிடங்கள் சேர்ந்தது 6 நாழிகை காலம் ஒரு ஜாமம். பகலிலே 5 ஜாமம், இரவிலே 5 ஜாமம். அது காலையில் 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் பகல் பொழுது. இதில் 5 ஜாமங்கள். காலை 6 to 8:24, மறுபடியும் 8:24லேருந்து 10:48, 10:48க்கு மேலே 1:12, 1:12க்கு மேலே 3:36, அதுக்கப்புறம் 6 மணி. இப்படி 5 ஜாமங்களாக பிரித்திருக்கிறார்கள். அதனால தான் இந்த பஞ்சபட்சி 5 ஜாமங்களையும் 5 பட்சிகளுக்கு ஒதுக்கி இருக்கிறார்கள். எல்லாம் 5 அஞ்சா வருங்க. ஏன்னா நம்ம அந்த காலத்தில் ஜாமம் தான் சொல்லுவாங்க. இரவில் கூட சாருங்க முதல் ஜாமம், ரெண்டாம் ஜாமம்பாங்க, நடுஜாமம் அப்படிம்பாங்க. நடுஜாமத்தில் ஏதோ குரல் கேட்டுதுப்பா, யாரோ நடந்த மாதிரி இருந்தது, நாய் குலைச்சதுமா. ஆனால் அந்த காலத்தில் எலக்ட்ரிசிட்டிலாம் கிடையாது. ஸோ இப்படியெல்லாம் ஜாமத்தை கொண்டு தான் நாம் என்ன பண்ணியிருந்தோங்க, நேரத்தை பிரித்து வைத்திருந்தோம். அது ரொம்ப மிக மிக சுலபமாக இருந்தது. யார் வீட்லேயும் கடிகாரம் இருக்காதுங்க, வாட்ச் இருக்காது. கோழி கூவுற நேரம்பாங்க, நடுநிசிம்பாங்க, நடுஜாமம்பாங்க, உச்சிக்காலம் அப்படிம்பாங்க. இப்படி தான் வந்து கோதூளி லக்னம்லாம் உண்டு. அதாவது பசுக்கள் மேய்க்க சென்று விட்டு ரிட்டர்ன் வரக்கூடிய நேரம், அந்த கோதூளி லக்னம் என்று பெயர். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், ப்ராக்டிக்கலான விஷயங்கள் ஜோதிட சாஸ்திரத்தை அதிகமாக படிக்காத, எழுத படிக்கவே தெரியாத நமது முன்னோர்கள் அந்த நேரத்தெல்லாம் அவ்வளோ மிகச்சிறப்பாக கையாண்டிருக்கிறார்கள் என்பதுதான் அவங்க ஆச்சரியமான விஷயம். அவர்கள் சொல்வது போல் நடந்தது. ஏன்னா இயற்கையோடு ஒன்றி வாழ்ந்திருந்தார்கள். இந்த மாதிரி ஒரு நாகரிகம் கிடையாது, இந்த மாதிரி ஒரு அர்பனைசேஷன் கிடையாதுங்க. எல்லாமே வந்து ரொம்ப பண்டமாற்று முறை நிறைய இருந்தது. பணத்திற்கு அவ்வளோ மதிப்பில்லை. ஆரோக்கியத்திற்கும் உறவு முறைகளுக்கும் நிறைய இதை கொடுத்துருந்தாங்க, அவங்க முக்கியத்துவம் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி எல்லாமே போயிடுச்சு, நியூக்ளியராக போயிடுச்சு. உறவுகளுக்கு பெரிய மரியாதை மதிப்புகள் இல்லை.
பணம் மட்டுமே உலகம் வாழ்க்கைங்கிற மாதிரி காலங்கள் மாறிவிட்டது. ரொம்ப ஓடுறாங்க, எதுக்காக ஓடுறாங்கன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க. நல்லது கெட்டதெல்லாம் கலந்துக்கிறது இல்லை. வந்தாலும் என்ன பண்ணுறாங்க, டைட் ஸ்கெடியூல் பண்ணிட்டு போயிடுறாங்க. அது களி முத்திக்கிட்டு வர்றதுங்கிறது அதுதான் காரணம், வேற ஒன்றும் இல்லை. இல்லாத ஒரு மாயையை நோக்கி எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறார். சரி, நாம் சப்ஜெக்டுக்கு வரலாம். இதில் நீங்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டியது பஞ்சபட்சியை பொறுத்தவரை இந்த 5 பட்சிகளை தெரிந்து கொள்ள வேண்டும். 5 பட்சிகள் என்னென்னங்கிறத முதல்ல பார்த்துடலாம். வல்லூர் தான் முதல் பட்சி. அடுத்தது ஆந்தை, அடுத்தது காகம், அடுத்தது கோழி, அஞ்சாவது பட்சி மயில். இந்த ஐந்துமே பார்த்திங்கன்னா காலத்தை ஏதாவது ஒரு வகையில் உணரக்கூடியதாகவே இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும். சார் நிறைய கிளி இருக்குது, புறா இருக்குது, கொக்கு இதெல்லாம் இருக்குது, ஏதோ ஏகப்பட்ட இதெல்லாம் இருக்கே சார், ஏன் அதையெல்லாம் வந்து அவங்க பஞ்சபட்சிகளில் சேர்க்காம இந்த 5 பட்சிகளை மட்டுமே சேர்த்துருக்கிறாங்கன்னா இதை வருமுன் உரைக்கக்கூடிய தன்மைகள் இதற்கெல்லாம் உண்டு. இந்த கழுகு பாறைன்னு சொல்லுவோம், அது மேலே இருந்துக்கிட்டே என்ன பண்ணுங்க, 2-3 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட என்ன இருக்குங்கிறத மோப்பம் பிடிக்கும். அது கரெக்டாக கண்டுபிடிச்சிடும். எங்கேயோ தூரத்தில் ஒரு கோழி குஞ்சு ஓடிக்கிறத அங்கேருந்து எங்கேங்க 1.5 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருந்து பார்த்துரும். மோப்பம் பிடிச்சி கரெக்டாக வந்து தூக்கிட்டு போய்டும். ஆந்தை அது ரொம்ப விசித்திரமான பட்சிங்க. லக்ஷ்மி கடாட்சத்துக்கு ஆந்தையை சொல்லுவாங்க. பகலிலே எல்லாம் இதுவாக இருந்துட்டு இரவிலே வேட்டையாடும். அது வந்து இரவில் வந்து ரொம்ப வலுவாக இருக்கும். இரவில் கண் தெரியும்பாங்க, பகலில் வந்து அதுக்கு சரியாக கண்ணு தெரியாது. அதற்கு ஏகப்பட்ட விசேஷங்கள் உண்டு. ஏகப்பட்ட விஷயங்களை தெரிந்து கொண்டு முன்னெச்சரிக்கையாக செயல்படக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு. காகம் அதே போல தான். காகம் பட்சி ராஜன். நம்ம காகத்தை சாதாரணமாக நினைக்கக்கூடாதுங்க. காகம் இந்த 5 பட்சிகளுக்கும் ராஜா. இருக்கிறதுலே ரொம்ப புத்தி கூர்மையானது காகம். நம்ம நிறைய காகத்தை பற்றி இது பண்ணிருக்கோம். அன்றாட வாழ்க்கையை மனித வாழ்க்கையில் ரொம்ப ஒட்டி உறவாடக்கூடியது காகம். அதே போல் கோழி. கோழி உழவர்களின் நண்பன். நம்ம விவசாயத்தில் நம்ம பயன்படும் நிறையா வந்து அதை கோழி முட்டை இல்லாமல் நம்ம நாள் போகிறதில்ல. நிறைய உணவுக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கோழி வந்து அந்த காலங்காத்தால் கரெக்டாக அதை வந்து நம்மளெல்லாம் கூவி எழுப்பி விடுதுங்க. கரெக்டாக அதுக்கு வந்து எப்படி விடியறது தெரியுதுங்க. அது பிரபஞ்சத்தோட தொடர்புலேயே இருக்குங்க. அதான் கோழிக்கு ஒரு நேரம்பாங்க.
ஸோ இது எல்லாமே வந்து கோழிக்கு பிரபஞ்சத்தினுடைய தொடர்பு சிறப்பாக இருக்கிறது. அதே போல் மயில். இப்படி இந்த பிரபஞ்சத்தோடு நெருங்கி இருக்கக்கூடிய பட்சிகளை மிக கவனமாக நமது முன்னோர்கள் தேர்ந்தெடுத்து பஞ்சபட்சிகளுக்கு ஒரு இதுக்காக ஒரு அடையாளத்துக்காக கொடுத்துருக்காங்க. உண்மையிலே இந்த பட்சிகள் அப்படின்னு சொல்லும்போது இது பஞ்சபூதங்களை குறிக்கிறதுங்க. நான் முதலே சொன்ன மாதிரி நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். நிலத்துக்கு வல்லூறு, நீருக்கு ஆந்தை, நெருப்புக்கு காகம், காற்றுக்கு கோழி, ஆகாயத்துக்கு மயில். இந்த வரிசை சீக்வன்ஸை மாற்றக்கூடாதுங்க. சீக்வன்ஸ் ரொம்ப முக்கியம். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதே போல் வல்லூறு, ஆந்தை, காகம், கோழி, மயில், இதையும் மாற்றக்கூடாது. இதே சீக்வன்ஸை சொல்லி சொல்லி பழகிப்படுத்திக்கோங்க. மாற்றி சொல்லக்கூடாது. மாற்றி சொன்னால் தப்பாயிடும். அப்போ நிலம்னா அங்கே வல்லூர் வரணுங்க, நீர்னா ஆந்தை வரணும், நெருப்புனா காகம் வரணும், காற்றுனா கோழி வரணும், ஆகாயம்னா மயில் வரணும். ஸோ இந்த பஞ்சபூதங்கள் இப்படித்தான் இதோடு தொடர்புபடுத்தப்பட்டிருக்கிறது, அதாவது பட்சிகளோடு தொடர்பு படுத்தப்பட்டிருக்கிறது. இதுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள்னு பார்த்துடலாம். 27 நட்சத்திரங்களை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். அது இல்லைன்னா நம்ம கண்டிப்பாக பஞ்சபட்சி பார்க்க முடியாது. அதாவது அதை நம்மளுடைய அதிகாரப்பட்சி, அதிர்ஷ்டப்பட்சி என்று சொல்வது எந்த பட்சியின் கீழே நம்ம அதை வருகிறோம் என்று தெரிந்து கொள்வதற்கு கண்டிப்பாக 27 நட்சத்திரங்களை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அதை வந்து பெருசாக வந்து இது பண்ணுறதை விட நம்ம இந்தந்த பட்சிக்கு இந்த நட்சத்திரம் நான் சொல்லிடுறேன், அதை எப்படி பிரிச்சிருக்காங்கிறத சொல்லிடுறேன். 27 நட்சத்திரங்களை வரிசையாக மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். முதல் 5 அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், இது 5ம் வல்லூர். அடுத்த 6. அப்போ அதில் மிருகசீரிடத்தில் விட்டது அடுத்த நட்சத்திரம் திருவாதிரை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், இந்த 6 நட்சத்திரமும் ஆந்தை. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த 5 நட்சத்திரம் காகம். அடுத்தது என்னங்க? அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், இது 5ம் கோழி. திருவோணம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, இது 6ம் வல்லூர். ஆக முதல்ல 5, அடுத்தது 6, அடுத்தது 5 5, முடியும் போது 6. ஏன்னா 27 இருக்குங்க. ஈவனாக 5 5 பிரிக்க முடியாது, ஏதோ 2 இடத்துல 6 வந்தே தீரணும். அப்போ முதல்ல 5 வந்துடுது, அடுத்தது 6 11 வந்துடுது, அடுத்தது 5 5 10 21 வந்துடுது, அப்புறம் 6 27 நட்சத்திரங்கள் முடிவடைந்து விடுகிறது. இது வளர்பிறைக்கானது. இப்போ வந்து வளர்பிறை தேய்பிறை என்பது இந்த பட்சியிலே மிகவும் முக்கியத்துவம் பெறுகிறது.
இந்த பட்சி எல்லாமே நீங்கள் வளர்பிறையில் பிறந்திருந்தால் இந்த முதல் 5 நட்சத்திரத்திலே நீங்கள் வந்து விடுவீர்கள். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடத்துக்குள்ளே வல்லூருக்குள்ளே நீங்கள் வளர்பிறையாக இருந்தால் வந்துடுவீங்க. சார் நான் தேய்பிறையில் இந்த நட்சத்திரம் பிறந்திருக்கேன் அப்படின்னா அந்த பட்சி அப்படியே உல்ட்டாவாயிடும். இது வந்து மயிலாக மாறிவிடும். இதை ரிவர்ஸில் வந்து நாம் கால்குலேட் பண்ணி கொண்டு வரணுங்க. அதான் இப்படி நேராக எப்படி எடுத்து சென்றோமோ தேய்பிறைக்கு அப்படியே தலைகீழாக மாறிவிடும். இந்த வல்லூர் என்பது கடைசி 6 நட்சத்திரங்கள்லேருந்து ஆரம்பிக்கும். இப்படி பின்னாடி இருந்து ஆரம்பிக்கும். அப்போ அந்த கடைசி 6 நட்சத்திரங்கள் வல்லூர். அடுத்த 5 நட்சத்திரங்கள் என்னங்க? ஆந்தை, அதாவது அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம். இது ஆந்தையாக மாறிடும் தேய்பிறையில். காகம் வந்து 2 பக்கம் மாறுறதே இல்லைங்க. வளர்பிறையானாலும் தேய்பிறையானாலும் காகம் மட்டும் மாறுறது இல்லைங்க. உத்தரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் இது 5ம் எப்போதும் பர்மனெண்ட்டாகவே காகமாகவே இருக்கும். அடுத்த 5 என்னங்க? திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், அது 6, மகம், பூரம். இது எல்லாமே தேய்பிறையில் என்னவா மாறிடுங்க? அப்படியே உல்டாவா கோழியாக மாறிடும். அப்புறம் முதல் 5 நட்சத்திரங்கள் அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம், இது அப்படியே மயிலாக மாறிடும். அப்போ வளர்பிறைக்கு இந்த சீக்வன்ஸ் எடுத்துக்கணும், தேய்பிறைக்கு அப்படியே ரிவர்ஸில் எடுத்துட்டு வரணுங்க. அதனால் இப்போ நான் சொல்லும்போது அது சுலபமாக சொல்லிட்டேன், ஏன்னா ரொம்ப பழக்கம் இருக்கிறதால சொல்லிட்டேன். பழகாதவர்கள் இதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நான் சொன்ன மாதிரி முதல்ல 5 எழுதுங்க, அடுத்தது 6 எழுதுங்க, அடுத்தது 5 5, கடைசி 6. இதை எழுதி வளர்பிறைக்கு இந்த சீக்வன்ஸை எழுதிக்கோங்க. தேய்பிறைக்கு அப்படியே உல்டாவாக எழுதிக்கோங்க. பின்னாடி இருந்து வாங்க, அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். ஒரே சீக்வன்ஸை முன்னாடி இருந்து போகிறது, பின்னாடி இருந்து வர்றது, இப்படி எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா சுலபமாக நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் இது வரைக்கும் போதுங்க. நீங்கள் முதல்ல இந்த 27 நட்சத்திரங்களுக்கு வளர்பிறைக்கு என்ன, தேய்பிறைக்கு என்ன என்பதை தெரிந்து கொண்டு எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.